அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. யஹ்தில்லாஹு லிநூரிஹி மை யஷா. அவனது ஜோதியாகிய அல்லாஹ்வை பற்றியறியும் ஈமான் எனும் ஏக தெய்வ கொள்கையாகிய நம்பிக்கையளவில் இறைவன் அவன் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவான். 24:35. எனவே நேர்வழி காட்டுவான் எனும் வருங்காலம் அனைத்தும் திட்டமிடப்பட்டு வருகின்றன என்பதை திருமறை தெளிவுற எடுத்து காட்டுகின்றது. திட்டமிடப்பட்டு கொண்டு நடந்து கொண்டே இருக்கின்றன எனும் இவை போன்றவற்றை விளக்குவான் வேண்டியே எதிர்காலம் அல்லது நிகழ்காலத்தின் கருத்தின் பாற்பட்ட சொற்களை திருவிரை எடுத்தாண்ட திறன் ரசித்தற்பாலது. கருத்தாய்வுடையாரை இது மிக கவரும், ஆழச் சிந்திக்கத் தூண்டும். மேலும் மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்ததி வமை யுளிலில் ஃபலன் தஜித லஹு வலியம் முர்ஷிதா. இறைவன் எவருக்கு நேர்வழி காட்டுவானோ அவரே நேர்வழியடைந்தவர். எவரை நேர்வழியினின்றும் தவறிவிடச் செய்வானோ அவர்பால் நேர்வழி காட்டும் நாதாவான காரியத்தர் ஒருவரை நபியே நீங்கள் காணமாட்டீர். 18:17 எனவும் யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மை யஷாஉ வல்லாஹு துல் ஃபதுலில் அலீம். இறைவன் தான் நாடியவர்களுக்கே தனது பேரருளை சொந்தமாக்கி கொடுப்பான். 3:74 எனவும் திருமறை பகர்வது தெல்லிதிற் புலனாகும். எனவே நாடியவர்கள் என்பது முன் திட்டமிடப்பட்டவர்கள் அல்லது தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் எனும் கருத்துடையது. ஆதலால் இறைவன் யார் யாரை நாடி யார் யாருக்கு நேர்வழி காட்டுவானோ அவரவர்களே குதுபுமார்களாகவும் வலிமார்களாகவும் பிரகாசிப்பர் என்பது மேற்கண்ட மணிமொழிகளிலிருந்து தெல்லிதாகும். நேர்வழி காட்டுவான் என்பது முன் திட்டமிடப்பட்டு தெரிந்தெடுக்கப்பட்டவர்களே நேர்வழியில் நடப்பர் எனும் கருத்துடையது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்ப பாதை எனும் நூலிலிருந்து.